வணக்கம். இன்னைக்கு காலையில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் அனாலிசிஸ் பார்ப்போம், Games and astro numerology. இப்போ அஸ்ட்ராலஜி தவிர நியூமராலஜி கான்செப்ட்ஸ் வச்சு ஒரு ஈஸியாக ஒரு கேம் வந்து எந்த பர்டிகுலர் கிரகத்தோட தாக்கத்தை கொண்டு இருக்கிறதுன்னு சொல்ல முடியும். cricket அந்த வேர்டு ஆட் பண்ணிங்கனாலே இருபது அப்படின்னு வரும். ஸோ சந்திரன் ஆதிக்கம் பெற்றதும் சனி கிரகத்தின் ஆதிக்கம் பெற்றது தான் இந்த கேம். அவுட் அவுட்டுங்கிற வேர்டை வந்து ஆட் பண்ணி பாருங்களேன். Six plus four plus seven, so கூட்டினா எட்டு வரும். சாட்டன் ஆதிக்கமும் சந்திரன் ஆதிக்கமும் பெற்றது. எப்படின்னு யோசிக்கிறீங்களா? cricket ஆரம்பித்த கண்ட்ரி என்னங்க? இங்கிலாந்து. இங்கிலாந்து வந்து பொதுவாக சனி கிரகம் ஆதிக்கம் பெற்ற ஒரு கண்ட்ரி. இங்கிலாண்டுங்கிறத எடுத்துக்கோங்க, யூகேவை வந்து கவுண்ட் பண்ணி பாருங்கள், எல்லாமே வந்து எட்டாம் நம்பர். இந்த ஸ்டம்ப் இருக்கு இல்லைங்களா, அது மூணு ரெப்ரசன்டேஷன். அதுவும் வந்து ஸ்ரவணம் திருவோணம் என்கிற சந்திரன். பாலு பேட்டு எல்லாமே வந்து ஏக்கு அப்புறம் பியில் ஆரம்பிக்குதுல்ல, ஸோ அது ரெண்டாம் நம்பர். ஒரு பேட்ஸ்மேன் அப்படிங்கிறத ஆட் பண்ணிங்கன்னா ரெண்டு வரும். பவுலருங்கிறத ஆட் பண்ணிங்கன்னா வந்து செவன் வரும். ராகு கேது நிச்சயமாக ஒரு ஒரு சப்பு தானே கேம்ஸை வந்து ஓடுறதுக்கு. அண்ட் ரன்ஸ் ரன் எடுத்துகிட்டே இருக்காங்கல்ல, அது வந்து ஃபோர் வரும். பட் ப்ரிடாமினண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பல கிரிக்கெட்டர்ஸோட ஹொரோஸ்கோப் எடுத்து நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கன்னா கூட அதில் வந்து சனி கிரகமும் சந்திரன் கிரகத்தோடைய ஆதிக்கம் இருக்கும். ராகுல் வந்து ராகுல் டிராவிட வந்து வால் அப்படின்னு சொல்லுவாங்க. வால்லே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் வால் அதெல்லாம் வந்து சேட்டனுடைய ஆதிக்கம் பெற்றது. சிம்பிளாக வந்து நீங்கள் அந்த ஏ டு Z இருக்கிற நியூமராலஜிக்கல் வேல்யூஸ் எடுத்து கிரிக்கெட்டுக்கு போட்டு பார்க்கணும். ஸோ நான் சொல்வது நல்லா புரியும். யூகேவை எடுத்துக்கோங்க, சிக்ஸ் ப்ளஸ் டூ எயிட். கிரிக்கெட்டில் இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது இன்ட்ரெஸ்டிங்காக அனலைஸ் பண்ண. நன்றி, வணக்கம்.